ஹாய், இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுல பொதுவா நம்ம எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வோட இருக்கணும். அப்புறம் கான்சியஸ்னஸை வளர்த்துக்கோங்க, அன்கான்சியஸா போகாதீங்க. இது எல்லாமே நம்ம மேனிஃபெஸ்டேஷன்ல வந்து ஒரு பிளாக்கேஜ் கிரியேட் பண்ணும்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப கான்சியஸ்னஸ் கான்சியஸ்னஸ் சொல்றாங்க. அதை நான் வளர்த்துக்கிட்டேனா இல்லையா, அது வளர்ந்துருச்சு அப்படின்னா என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படிங்கறத யாருக்காவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா, இல்ல கான்சியஸ்னஸ் இல்ல அதை எப்படிலாம் வளர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உங்களுக்கு ஒரு தேடல் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப வீடியோக்குள்ள போலாம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும்னா, விதிய மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்ப அது உண்மையா அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் விதினா என்னன்னு பாத்திரலாம். நம்ம பிறக்கிறோம் அப்படின்னாலே நம்ம பிறக்கிற அன்னைக்கே நம்மளோட இறப்பு நாளும் ஃபிக்ஸ் ஆகி, நீ இந்த பேரண்ட்ஸ்க்கு தான் பிறக்கணும், நீ இந்த மாதிரி தான் இருக்க போற, இதை தான் படிக்க போற, இவ்வளவு கஷ்டப்பட போற, இவ்வளவு ஹாப்பியா இருக்க போற, உன்னோட லைஃப் ஸ்டைல் ஓவரால் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்றத வந்து ப்ரீ பிளானடாவே நமக்கு எல்லாமே எழுதி நம்ம தலையில எழுதி நம்ம வந்து இந்த ஒரு பர்த் எடுக்கிறோம் இல்லையா? இப்போ இந்த பர்த்தை வந்து நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறத தாண்டி நம்மளோட கர்ம வினைகளோட அந்த பேலன்ஸ் அதை பொறுத்து தான் நம்மளோட இந்த பர்த் அமையுதுன்னா, அப்புறம் ஏன் வந்துட்டு விதிப்படியே சாகாம ஏன் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு இந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு விதி விதினா இதுதான் அப்படின்ட்டு. இப்போ மதி அப்படின்னா நம்ம நினைக்கிறது என்னன்னா, மதினா காமனான வந்து அறிவு, அறிவு இருந்துட்டா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அறிவு சார்ந்து கிடையாது, விழிப்புணர்வோட இருக்கிறது. சரிங்களா? இதுக்கு வந்து புத்திசாலியா இருக்கணுமா முட்டாளா இருக்கணுமா அப்படி அந்த ஒரு சினாரியோக்குள்ளேயே நம்ம வரல. மதிங்கிறது இந்த டேர்ம் இந்த இடத்துல என்ன மீன் பண்ணுதுன்னா விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கான்சியஸா இருக்கியோ அந்த அளவுக்கு நீ உன்னோட லைஃப் வந்து மாத்திக்க முடியும். இப்போ நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு மேல ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க, நம்மளோட ஒரு ஹையர் சோல்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? இப்ப அவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பிளானட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளோட ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் நம்மளோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் சொல்றோம். இந்த மாதிரி அந்த ஒரு ஹையர் எனர்ஜியில வர்றவங்க தான் நம்மளோட பிளானட்ஸ். அந்த ஒன்பது கிரகங்களும் தான் நம்மளோட அந்த விதிங்கிற செட்டப் எப்படி வருது, கட்டம் வந்து ஒன்பது கிரகம் போட்டு நீ உனக்கு இப்படி இந்த புத்தி நடக்குது, இந்த திசா புத்தியில நீ இப்படி வந்து கெட்டு போயிருவ, சோ நீ கேர்ஃபுல்லா இரு அப்படி இப்படின்ட்டு நமக்கு அந்த கைடன்ஸ் கொடுக்கறது எல்லாமே எதை பேஸ் பண்ணி அந்த கிரகங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையை ஆட்டி படைக்கிறாங்க. மேபி அது எதிர் நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். சோ இப்ப இந்த விழிப்புணர்வு வளர்ந்துருச்சு அப்படின்னா அதிகபட்ச ஹையர் கான்சியஸ்னஸ்க்கு போனதுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து நார்மல் ஹியூமன் பீயிங்கிற ஸ்டேட்டஸ்ல இருந்து ஹையர் சோலா போயிருக்காங்க. ஸோ நம்ம வாழும் பொழுதே நம்மளோட அந்த எண்ணங்கள் வந்து உயர்ந்து ரொம்ப ஒரு விழிப்புணர்வு அதிகமாயிருச்சு அப்படின்னா அவங்க நம்ம வந்து எப்படி சொல்றது, நம்மளோட லைஃப் ஸ்டைல அவங்க கண்ட்ரோல்ல இருக்க முடியாது. அவங்களுக்கு அந்த எப்படி சொல்றது, அந்த ஹையர் சோலுங்கிறவங்க கைட் பண்ண மட்டும்தான் முடியுமே தவிர நமக்கு நல்லது கெட்டது சொல்றதெல்லாம் வந்து பிளானட்ஸோட வேலை. இப்ப அந்த பிளானட்ஸ் அளவுக்கு நம்ம அந்த அவேர்னஸ் வளர்ந்துருச்சுன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் பிளானட்ஸ்க்கு கீழே வராது. ஸோ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்க ரொம்ப நம்புறீங்க, இந்த மனம்ங்கிற ஒரு விஷயத்த நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றேன் அப்படின்னா நீங்க ஜாதகம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு பெருசா நீங்க வந்து ஈடுபாடு கொடுக்க வேண்டாம், பார்க்க கூட வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட ஒரு லைஃப் வந்து ஒரு ஜாதகம் பார்த்து மத்தவங்க மாதிரி வாழ்றது கிடையாது. நம்ம அவேர்னஸோட நம்ம லைஃப் ஸ்டைல நம்மளே அமைச்சுக்கணும். நம்ம தானே ஒரு கிரியேட்டர் ஆஃப் the life, நம்ம தானே. அதனால நமக்கும் ஜாதகத்துக்கும் ரொம்ப தள்ளி இருக்கணும் தூரம். சோ இந்த இடத்துல அதை தான் சொல்ல வரேன். ஏன் இப்ப ஜாதகம், மதி, விதி எல்லாம் ஏன் சொல்றேன்னா, இது எல்லாமே கல கலந்துதான் நமக்கு அந்த கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டு இருக்கும். நமக்கு வளர்ந்துருச்சா வளரலையா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல, நம்மளோட எண்ணம், ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்படி திங்க் பண்றோம், இதெல்லாம் சார்ந்துதான் நம்மளை நம்மளே கண்டுபிடிச்சிக்க முடியும். நம்ம போய் இன்னொருத்தவங்கள்ட்ட இப்ப எனக்கு விழிப்புணர்வு நான் ஆயிட்டேன்னா, நான் கான்சியஸ் வளர்ந்து நான் இப்ப நல்லா இருக்கேன்னா, என்னோட ஸ்பிரிச்சுவல் பீயிங் வந்து எவ்வளோ ஹாப்பியா இருக்கிறான்னா, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம அடுத்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ நீங்க தான் உங்களை டெஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ ஜாதகத்துல வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இப்போ அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு நம்ம எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்ய வேண்டாம்பாங்க. அதுக்கப்புறம் எங்கேயும் பெருசா போய் ஆர்கியூ பண்றதோ, இல்ல வாயே நீ திறக்காத அமைதியா இரு, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்ல உன் மேல தப்பே இல்லைன்னா கூட நீ சாரி சொல்லிட்டு வந்துரு, இப்படிங்கிற அளவுக்கு சந்திராஷ்டமம்ங்கிற ஒரு விஷயத்த வந்து மேக்சிமம் நிறைய பேர் நெகட்டிவா பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இது நான் ஆல்ரெடி சந்திராஷ்டமம்னு ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். ஆரம்பத்துல இருந்தே எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது, சந்திராஷ்டமம்ங்கிற ஒரு கான்செப்டும் தெரியாது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் அதுல பெருசா இன்வால்வ் ஆகிக்கல, நான் அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்கல. சோ என்னோட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா நான் இருக்கிறது அதெல்லாம் நான் பண்ணதே இல்லை. சோ வந்துட்டு இது இந்த இடத்துல கான்சியஸ்னஸ்க்காக நான் இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இல்ல ஏதாவது நம்ம ரொம்ப டல்லா இருக்கோம், இல்ல தேவையே இல்லாம நம்ம எதுலயாவது ஒண்ணு மாட்டிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சந்திராஷ்டமம் ரீசன் நிறைய பேர் நம்புறதுனால, அவங்க மனம் வந்து அதை ரொம்ப நம்புறதுனாலதான் சந்திராஷ்டமம்னாவே ஏதாவது பிரச்சனை வந்துடும், சோ நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிரும். இதுவே நீங்க வந்து இப்ப இன்னைக்கு டேட்டு சந்திராஷ்டமம், இப்ப இது இதை நான் யாருக்கு சொல்றேன்னா, இப்ப ஜோசியம் ஜாதகம்லாம் நம்புறீங்க, ஆனாலும் இப்ப ஃப்ரெஷ்ஷா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள வரீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்து உங்களோட மனசு எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்றேன். ஓகேங்களா? இப்ப என்னைக்கு சந்திராஷ்டமம்னு பாருங்க. நீங்க ரொம்ப நார்மலா எப்பவும் போல இருங்க, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாம ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்கீங்களோ அப்படி ஒரு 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 மாசம் அந்த மாதிரி இருங்க. அடுத்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு, இப்ப சந்திராஷ்டமம் வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டரை நாள் மூணு நாள் அந்த கணக்குல தானே வரும். சோ அந்த அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை வருதா அப்படிங்கிறத நீங்க கான்சியஸா வாட்ச் பண்ணுங்க. அடுத்த தடவை வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னா எப்படி இருக்கணும், யார்கிட்டயும் வாய் கொடுக்க கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க இருந்து பாருங்க. இந்த ரெண்டு மாசத்துல நீங்க வந்து அப்ப தெரிஞ்சுக்கலாம் கான்சியஸ்னஸ் வந்து நமக்கு வளர்ந்துருக்கா இல்லையா அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம மனசு வந்து அந்த சந்திராஷ்டமம் நம்ம இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், எங்கேயும் போய் வம்பு வந்துடக்கூடாதுன்னு நீங்க ரொம்ப அது மேல ஃபோக்கஸ் ஆகும் போதுதான் நமக்கு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே கிரியேட் ஆகும். நீங்க அதெல்லாம் விட்டுட்டு நார்மலா இருங்க. நார்மலா இருக்கிறதுனா என்னன்னா, இந்த இடத்துலதான் அந்த கான்சியஸ் வேணும். ஒரு இடத்துக்கு போனா பிரச்சனைங்கிறது தெரியும், ஆனா இன்னைக்கு வந்து நான் வேணும்னே போக போறேன், நான் வந்து கான்சியஸ்னஸ் வளர்த்துக்க போறேன்ட்டு போய் வம்புல மாட்டுறது கிடையாது. அந்த ஒரு வம்பான விஷயத்துக்குள்ள நீங்க போயிட்டா கூட அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க பண்ற ஒரு விஷயத்தினால ஃபர்தரான ப்ராப்ளம்ஸ் எதுவும் கிரியேட் ஆகாத அளவுக்கு நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் உங்களுக்கு கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது வளர்ந்துருச்சு அப்படின்னுட்டு. அடுத்தது ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே கோவம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா வந்துரும், சரிங்களா? இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் கூட. இப்ப நீங்க நிஜமாவே கோவப்பட்டீங்க, ஒரு சுச்சுவேஷனை வந்து தேவையில்லாம சண்டை போட்டு கோவப்படுத்திட்டோம் அப்படின்னா எல்லாருமே ஆர்குமெண்ட்ல இருப்போம், அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல இருப்போம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிசிக்கலா ரொம்ப ஹீட்டா இருக்கும், நம்ம தலை வந்து சூடாயிரும், அந்த பிளட் சர்க்குலேஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். இது வந்து கோவப்படுறதுங்கிறது எல்லாருமே ஒரு சுச்சுவேஷனுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அப்படி ரியாக்ட் பண்றது. ஆனா கான்சியஸ்னஸ் வளர்ந்தவங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த நிஜமாலுமே அந்த அந்த பிரிச்சு பார்க்கணும், அந்த டைசெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்ப இந்த பிரச்சனைக்கு நம்ம கோவப்படலாமா, இப்ப இவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா கூட இவங்கள்ட்ட நம்ம ஆர்கியூ பண்ணலாமா, இப்ப ஆர்கியூ பண்றதுனால என்ன நடக்க போகுது இப்படிங்கிற ஒரு இதெல்லாமே பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல உங்க மைண்ட்ல வரணும். இது எல்லாமே ப்ராக்டிஸ்ல வரும். அதுக்காக ஒருத்தவங்க நிஜமாவே பண்ற தப்பை வந்து கோவப்பட்டாதான் அவங்களுக்கு அது புரியவே வரும். அந்த சுச்சுவேஷன்ல நான் கோவப்பட்டு தான் ஆகணும், நான் கான்சியஸா இருக்கேன் அப்படின்னுட்டு நான் ரொம்ப அமைதியா இருக்கேன்னா நாளைக்கு ஃபர்தரா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். என்னன்னா, நிஜமா நடிக்கணும் நீங்க, சரிங்களா? அந்த எப்படி சொல்றது, அந்த ப்ரிட்டன் பண்ற மாதிரி நிஜமாவே நமக்கு அதாவது அந்த கான்சியஸ்னஸ் வளர்ந்ததுக்கு அப்புறமா சொல்றேன் நான். இமீடியட்டா வந்து நீங்க அந்த ஒரு சுச்சுவேஷனை கோவமா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்படியே பண்ணிடுவீங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த கோபத்தை தள்ளி போடுறது, ஒரு சுச்சுவேஷனை வந்து ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணலாம் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கோவம்ங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது நீங்க நடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப நிஜமாவே அதே ஒரு டோன்ல கத்துவீங்க, அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்க, அதே மாதிரி திட்டுவீங்க. ஆனா உங்களோட பிசிக்கலி நீங்க ரொம்ப ஒரு நார்மலாவே இருப்பீங்க. இது வந்து நான் நிஜமாவே வந்து எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இது. ஓகே, நம்ம சும்மா தானே உங்களை கோவப்படுத்துறோம். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு கர்மாவுமே பிரேக் ஆகும். உண்மையாலுமே ஒருத்தர் இன்டென்ஷனலா நம்ம வந்து ஹர்ட் பண்ணி பேசுறோம் அப்படின்னா அதுக்கு உண்டானது நமக்கு வரும். இந்த இடத்துல அவங்க பண்ற தப்ப சுட்டி காட்டுறதுக்காக தான் நான் கோவப்படுறேன் அப்படிங்கும்பொழுது நம்ம அவங்கள ஹர்ட் பண்ற இன்டென்ஷன் அங்க கிடையாது. நம்ம உடம்புமே பாத்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப கஷ்டமும் படாது. ஆனா நீங்க அதே மாதிரி தான் கத்துவீங்க, அதே தான் பண்ணுவீங்க. ஆனா அந்த அவேர்னஸ், இப்ப நான் நிஜமா கோவப்படல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க கான்சியஸ்ல போட்டுட்டு சத்தம் போட்டு பேசி முடிச்சிட்டீங்கனாலுமே உங்களோட மண்டை வந்து ஹீட்டே ஆகாது, தலை வலிக்காது, நார்மலா இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு குட்டி குட்டி விஷயங்கள், ஏதாவது கான்சியஸ் அப்படிங்கும்பொழுது நம்ம ஓவர் அப்படியே அந்த ஹையர் சோல் ரேஞ்சுக்கு போயிட்டு நான் எப்பவுமே விழிப்புணர்வோட தியானத்துல உட்கார்ற அளவுக்குலாம் நீங்க கற்பனை பண்ண வேண்டாம். டெய்லி லைஃப்ல இப்படிதான் நீங்க கான்சியஸ்னஸ் வளர்ந்துருக்கா வளரல அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க செக் பண்ணிக்க முடியும். இதை ரெகுலர் ரொட்டீனா வைக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட எந்த ஒரு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டயுமே நம்ம சொல் சொல்யூஷனுக்கே போக மாட்டோம். நம்மளே ஒரு கட்டத்துல ஓகே இதனாலதான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த அக்செப்டன்ஸ் வந்துரும். எதையுமே நம்ம ஒரு டேக் it ஈஸியா எடுத்துக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஒரு நிலை வரணும். நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, இல்லை எவ்வளவு ஹாப்பினஸ் வந்தாலும் ரெண்டத்தையுமே ஈக்குவலா அந்த இம்பேலன்ஸ்டாவே இல்லாம ரொம்ப பேலன்ஸ்டா கொண்டு போக முடியும். ஏன்னா இம்பேலன்ஸ்டு மைண்டா இருக்குதுங்கிறது வந்து நமக்கு ரொம்ப மிகப்பெரிய டேஞ்சர் அது. அதனால அந்த கான்சியஸ்னஸ் நமக்கு வளர்ந்துரும், விழிப்புணர்வும் வரும், காஷனும் வந்துரும். ஓகே இப்ப நம்ம வந்து இந்த மனநிலையில் இருக்கோம், இது வந்து நாளைக்கு நமக்கே வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வோடையே நம்ம டிராவல் ஆகும் பொழுது நம்ம லைஃப்ல ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் நடக்கும். அந்த மிகப்பெரிய சேஞ்ச் அப்படின்னாலே எல்லாருமே பினான்சியலா நினைக்காதீங்க.
நமக்குள்ள சேஞ்ச் நடக்கும். நம்ம முத வந்து இந்த மாதிரியே நான் இல்லையே, இப்ப என்ன இவ்வளவு சூப்பரா இருக்கேன், இந்த மாதிரியான ஒரு இவ்வளவு மெச்சூர்டா என்னால ஹேண்டில் பண்ணிக்க முடியுமா ஒரு விஷயத்த அப்படின்னுட்டு நம்மளோட அந்த நியூ வெர்ஷன் எப்ப கிடைக்கும்னா நீங்க உங்க விழிப்புணர்வை வளர்த்துக்கும் போது மட்டும்தான். ஸோ அதை ட்ரை பண்ணுங்க. எல்லா இடத்துலயுமே கான்சியஸாவே இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கமிட் பண்ணிருக்கீங்க, அது இன்னைக்கு நடக்கல அப்படின்னு வந்துருச்சுன்னா இமீடியட்டா டென்ஷன் ஆகாதீங்க. ஓகே நடக்கல, பாத்துக்கலாம், மறுபடியும் பாத்துக்கலாம். எங்கேயாவது போறீங்க, நீங்க போன இடத்துல அந்த ஆள் இல்ல, இல்ல ரொம்ப நேரம் உங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க, இல்ல வந்து அந்த அன்னைக்கு நீங்க நினைச்ச நடந்து நடக்கவே இல்லை, உங்க பிளான் ஃபுல்லா ஃபிளாப் ஆகுது, இந்த மாதிரி எது வந்தாலும் அதை கொஞ்சம் கான்சியஸா ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னாலே ஓகே ஏதோ ஒரு விஷயத்துக்கு தானே அதை பாத்துக்கலாம் அப்படின்ற அந்த டேக் it easy moment வந்துரும். இதை நான் ரொம்ப எலாபரேட்டா சொன்னாலுமே வந்துட்டு இவ்வளவுதான் இதுல சொல்றதுக்கு, எலாபரேட்டா சொல்ற அளவுக்கும் இதுல பெருசா ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? சோ இந்த கான்சியஸ்னஸை இப்படித்தான் நீங்க டெய்லி லைஃப்ல வளர்த்துக்க முடியும். ட்ரை பண்ணுங்க. Thank you.